Hello,
Hello, என் பேர் வித்யா.
I'm Sivakumar. We are from Chitlapakkam.
ஆமாம் ஆமாம், Chitlapakkam. நான் வந்து யூடியூப்பில் வந்து நந்தினி மேடத்தோட நந்தினி வைப்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ எதிர்பாராமல் அவங்க வந்து உஜ்ஜைன் ட்ரிப் போயிருந்தாங்க. அதை பார்த்து அவங்க அந்த இதில் எல்லாம் நர்மதால எல்லாம் குளிக்கிறதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப ஒரே இதாகிடுச்சு, போயே ஆகணும் அப்படின்ட்டு. என் டாட்டர்கிட்ட சொன்னேன், இது நல்ல இதுதான், நீ போயிட்டு வா அப்படின்னா. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்களுக்கு கால் பண்ணோம். உடனே அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணி,
ஆமாம் சார்,
ஆமாம், உடனே நாங்கள் வந்து Maa Ganga Tourism ரஞ்சிதாவை வந்து காண்டாக்ட் பண்ணோம்.
Ranjitha madam கான்டாக்ட் பண்ண.
பண்ணிவிட்டு கேட்டதும் அவங்க உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக, நான் வந்து எல்லாரையும் எப்போவுமே நான் வந்து ஏஜ்டு பீப்புளை நான் கூட்டின்னு போயின்னு இருக்கேன், அதனால் நீங்கள் கண்டிப்பாக வாங்க, நான் உங்களை நல்லபடியாக கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. உடனே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் எல்லாமே டக் டக்குன்னு டிக்கெட் புக் பண்ணி நாங்கள் வந்துட்டோம். வந்து இங்கே வந்து நல்ல ஏர்போர்ட்லேயே எங்களை நல்லா ரிசீவ் பண்ணி எங்களுக்கு ஜாஸ்தியாக இருந்தது.
எங்கள் எக்ஸ்பெக்டேஷன் காட்டிலும் ஜாஸ்தியாக இருந்தது. சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஆமாம், போய் வந்து
கண்டக்ட் எக்ஸலண்ட். நல்ல பெரிய லெவலில் confident you will rise to greater heights.
ஆமாம் ஆமாம், டிஃபன் கொடுக்க காலைல டிஃபன் கொடுக்குறதுலேருந்து எங்களை கூட்டின்னு போய் எல்லாமே எங்களுக்கு போர்டிங் பாஸ் வாங்கினது எந்த இதுவுமே இல்லை, கவலையே இல்லை. நாங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக அவங்க பின்னாடியே போயின்னு இருந்தோம்.
ஃப்ரீயாக போயிட்டு வந்தோம்.
அப்புறம் அங்கே வந்து No tension.
No tension for us.
ஆமாம், அப்புறம் அதே மாதிரியுமே மகாகாலேஸ்வர், ஓம்காரேஸ்வர்லாம் வந்து எங்களுக்கு தர்ஷன் வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க.
Arrangement
காலைல ஏர்லியராக எழுந்திரிச்சு எங்களை கூட்டிகிட்டு போய் லோக்கல் கைடையும் வச்சு நல்லா சூப்பராக வந்து எங்களுக்கு இது பண்ணாங்க.
லோக்கல் கைடும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. அவர் பேர் பண்ணுறாரு.
நாங்கள் தர்ஷனும் ரொம்ப நல்லா தர்ஷன் உண்மையிலே அதை நான் நினச்சே பார்க்கல, அந்த மாதிரி கிடைக்கும் எங்களுக்கு தர்ஷன் அப்படின்ட்டு.
குயிக்காக நல்லா பார்த்தோம்.
அதுக்கப்புறம் வந்து எல்லாமே எங்கள் அக்காமடேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லா இடத்துலையும் best accommodation, ambience, food also ரொம்ப நல்லா இருந்தது எல்லா இடத்துலையுமே.
star hotel ambience தான் எல்லாம்.
எங்களை பார்த்து பார்த்து அப்பப்போ எங்களுக்கு ஃபோன் பண்ணி, நாங்கள் ரூமில் இருந்தால் கூட நீங்கள் என்ன வேணும், ஆமாம் அந்த மாதிரி.
அது ஃப்ரீ, நம்ம தேவைக்கு சாப்பிட்டுக்கலாம். No restriction on food.
அதே மாதிரி ஃபோன் பண்ணி உங்களுக்கு எதானும் முடியலைன்னா சொல்லுங்கள், டேப் மெடிசன்ஸ் அரேஞ்ச் பண்ணி எல்லாமே எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, நிம்மதியாக போயிட்டு. நாங்கள் வேற நிறையா ஆசைப்பட்டோம், போய் நர்மதாவில் குளிச்சே ஆகணும் அது இதுன்னு. உடனே அவங்க வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. நர்மதாவில் குளிச்சுட்டு அந்த போட்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை லைஃப்பில் வந்து மறக்கவே மாட்டேன் அந்த போட்டிங்கு.
டீமில் ஏஜ் பீப்புள் கூட வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து 100% சாட்டிஸ்ஃபைட்.
எல்லாரும் எங்கள் டீமில், ஆமாம், எல்லாரும் சரி, ஆமாம், ரொம்ப நல்லா அப்பப்போ அதாவது கேரு, ஒருத்தவங்களோட போகிறோம்னா கான்ஃபிடென்ட் இருக்கணும் நமக்கு அவங்க மேலே.
அவங்களுக்கும் வந்து பண்ணி கொடுத்து supported us very well.
அந்த கான்ஃபிடென்ட்டை வந்து அவங்க நல்லா காப்பாற்றிட்டாங்க. ஃபுல்லாக எல்லா எங்கள் ஏஜ்டு பீப்புளையும் அப்பப்போ ஃபோன் பண்ணி என்ன வேணும், மெடிசன் வேணுமா, அது வேணுமா, இது வேணுமா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டு எங்களுக்கு ரொம்ப நல்லா பண்ணாங்க.
கன்சர்ன்.
அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் வீட்டு பொண்ணோட போன மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்தது எங்களுக்கு. Very good experience.
Omkareshwar Darshan எப்படி இருந்தது?
Omkareshwar Darshan ரொம்ப, அதாவது நாங்கள் ஏதோ ரொம்ப கூட்டமாக இருக்கும், எப்படியோ போயிட போகிறோம் போல அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டே இருக்கோம். ஓம்காரேஸ்வர் வந்துட்டார் எங்க முன்னாடி.
இல்லை, டைமிங் ஆல்சோ பெர்ஃபெக்ட்.
சரி, இப்படி இப்படி திரும்பி நம்ம அங்கதான் இருக்காது, இன்னும் எங்கேயோ இருக்கும் போலன்னு திரும்புகிறோம், அங்கேயும் ஓம்காரேஸ்வர் இருக்காரு. அந்த அளவு ரொம்ப ப்ளசண்ட்டு.
Early morning கிளம்பணும், அது ஒரு மெயின் இது. அதை கரெக்டாக அவங்க பிளான் பண்ணிட்டாங்க.
அந்த தர்ஷன் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஒரு 1000 பேர் இருக்க வேண்டிய கியூ ஈஸியாக பார்க்க முடிஞ்சது. Because early morning அவங்க பிளான் அவங்க பண்ணிட்டாங்க.
பிளான் வந்து பிளான் பண்ணுறது கரெக்டாக பண்ணுறாங்க.
ஈஸி பிளான் பண்ணுறாங்க. Planning is must.
இந்த டயத்தில் போனால் நமக்கு இந்த இது போயிடலாம், ஈஸியாக இருக்கும் நமக்குன்னு பிளானிங் வந்து ரொம்ப இது.
இந்த பிளானிங் is must. அதை நல்லா பண்ணாங்க. கண்டிப்பாக
அதே மாதிரி வெரி குட். நான் வந்து எல்லாம் எங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொன்னதும் அவங்க ரொம்ப சந்தோஷம் ஆயிருக்காங்க. எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க கிளம்பி வர்றதுக்கு. அதனால வந்து எல்லாரும் நீங்கள் இந்த இதை யூஸ் பண்ணிக்கங்க, அதான் நான் சொல்வேன். வெரி குட் இது. நாங்கள் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும், அதான் என்னோட இது.
நம்ம வந்து மினிமம் நம்பர் ஆஃப் மெம்பர்ஸ் தான் அழைச்சிட்டு போறோம். அதை பத்தி சொல்லுங்க. ஒரு ஃபேமிலி ஒரு 5 பேர் 6 பேர்.
ஆமாம், ஒரு 3, 4, 5 பேர் சேர்ந்தாலே அவங்கள வந்து கரெக்டாக கூட்டின்னு போயிடுறா. இவன் வந்து நிறைய பேரை கூட்டின்னு போயிட்டு கவனிக்க முடியாமல் அந்த மாதிரிலாம் இல்லாமல் கையை பிடிச்சி ஏஜ்டு இவங்களுக்குலாம் படி ஏறுறது இறங்குறதுலாம் ரொம்ப கஷ்டம்.
ஹெல்ப் பண்ணுறாங்க. ஹெல்ப் பண்ணுறாங்க
அதெல்லாம் இருந்து பொறுமையாக கையை பிடிச்சி கூட்டின்னு வந்து இது பண்ணுறா. அதனால் எங்களுக்கு உண்மையிலே இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த அளவு நாங்கள் எதிர்பார்த்ததை விட கூட.
beyond our expectation.
ஆமாம், அந்த மாதிரி கொடுத்துட்டா.
Thank you so much. தொடர்ந்து மா கங்கா டூரிஸ்ட் கூட டிராவல் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா, ஷூர். நாங்கள் இனிமே எங்கே போனாலும், ஆமாம், அதர்ஸு இனிமே எங்கே போனாலும் உங்களோட தான்.
Will also recommend to others. இப்போ எங்கள் ஃப்ரெண்ட்ஸே ரெண்டு மூணு பேர் வரேன்னு இருக்காங்க.
ஆமாம், நெக்ஸ்ட் ட்ரிப்பு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போகிறோம்.
காசியில் வராங்க. எங்கள் ஃப்ளாட்டில்
காசிக்கு வாங்க, எல்லாரும் காசிக்கு வாங்க.
ம், காசி காசி, ஆமாம்
காசி, அயோத்தி. ரிச்சுவல்ஸ்க்காக போறது அப்படிங்கிறது வேற, காசியை அனுபவிக்கிறதுக்காக போறது அப்படிங்கிறது வேற.
ஆமாம். ஆ, அதான் நாங்கள் ஃபஸ்ட்டு ட்ரிப் போனது இந்த ரிச்சுவல்ஸ்க்காண்டி போனதுனால ரொம்ப எல்லா கோயிலும் இது பண்ண முடியல.
5 இயர்ஸ் பேக் வேறு மாதிரி
இப்போ இன்னொரு ட்ரிப்பு போட்டாக்கா இது மாதிரி எக்ஸ்க்ளூசிவாக அந்த நீங்கள் சொன்ன அந்த நவதுர்கா இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
காசி என்ஜாய் பண்ணணும்,
அதெல்லாம் பார்த்து வச்சுருக்கேன். அதெல்லாம் நெக்ஸ்ட் டைம் பார்க்கணும்.
பார்க்கணும், அதெல்லாம் போய் பார்க்கணும். த்ரூ மா கங்கா.
ஆமாம். ஆ, ஆமாம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஹரஹர் மகாதேவ். ஹரஹர் மகாதேவ்.